இன்னைக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை தாங்க. தோசை ஊற்றிக்கலாம். தோசை பாருங்கள், பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இருக்குது. இந்த கடையில் ஊற்றுற தோசை மாதிரி. தோசை எடுத்துக்கலாங்க. இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு பேப்பர் ரோஸ்ட் மாதிரி தோசைங்க. தோசைக்கு பாருங்கள், தேங்காய் சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். தேங்காய், பொட்டுக்கடலை, வெள்ளை பூண்டு, பச்சை மிளகா வச்சு அரைச்சிருக்கேன். அரைச்சி தாளித்து வச்சு சட்னி ஊற்றிக்கலாம். இன்னைக்கு பேப்பர் ரோஸ்ட் மாதிரி தோசை, தேங்காய் சட்னிங்க. தோசைக்கும் தேங்காய் சட்னி காம்பினேஷன் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இருக்குது தோசை. இன்னும் காலைல பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.